செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தின் 15ஆம் வசனத்தை சத்தமா வாசி.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி,
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினாரா?
சத்துருக்களை விலக்கி விலக்கினார்.
போதும் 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 போதும். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை, இதை கொஞ்சம் பாருங்களேன். ஆக்கினைய விலக்கினாரா, சத்துருக்களை, இது ரெண்டும் வேற வேறையா ஒன்னா? ஆக்கினை அகற்றினார், சத்துருக்களை விலக்கினார். இது ரெண்டும் வேற வேறையா ஒன்னா? ஆக்கினைனா என்ன? தண்டனை. ஆக்கினைனா என்னது? தண்டனை. ஆண்டவர் உன் தண்டனையை உன்னை விட்டு விலக்கி உன் எதிரிகளை உன்னை விட்டு அகற்றி போட்டார், விலக்கி போட்டுட்டாரா? அல்லேலூயா. இத வாக்குத்தத்தமா ஏன் ஆண்டவர் கொடுக்குறீங்க அப்படின்னு நான் கேட்கும் போது நல்லா கவனிங்களேன். சத்துருக்களால இன்றைக்கு தேவ பிள்ளைகள் நெருக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா. சத்துரு நம்மளுக்கு சத்துரு யாரு? உங்க சத்துருவை கேட்கிறேன், பொதுவா எல்லாருடைய சத்துருவை கேட்கிறேன். சாத்தான நம்ம சொல்லுவோம், உண்மைதான் அது. எனக்கு ஒரே ஒரு சத்துரு தான் உண்டு, சாத்தான் தான் என் சத்துருட்டு. இவங்க இன்னொருத்தன் வேற சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பொய்யர்னால நிரம்பினதுதான் இந்த கிறிஸ்தவ உலகம். சத்தியம் அதுதான். உண்மையான ஒரு தேவ பிள்ளைக்கு சத்துருன்னு ஒருத்தன் இருந்தா அது யாராதான் இருக்கணும்? அது யாராதான் இருக்கணும்? சாத்தானாதான் இருக்கணும். ஆனா நம்ம ஆட்கள் வாயில சொல்லுவாங்க, எனக்கு ஒரே ஒரு சத்துரு உண்டு, அது சாத்தான் அப்படின்ட்டு புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரே ஒரு சத்துரு உண்டு, அது சாத்தான் சொல்லிட்டு மனைவியை திட்டிட்டு இருப்பாங்க. இதுதான் பொய்யர்களின் உலகம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்களை, ஏன்னா அது ஒரு விதத்துல பிசாசுதான் நம்முடைய சத்துருவா இருந்தாலும் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்கள் நமக்கு சத்துருக்களா இருப்பார்கள். அல்லேலூயா. ஆவிக்குரியவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாக துன்பப்படுத்தப்பட்டார்களாம். அப்போ ஆவிக்குரிய ஈசாக்கு மாம்சத்துக்குரிய இஸ்மவேலால துன்பப்படுத்துவது போல இப்பொழுதும் நடக்குதுன்னு சொன்ன மாதிரி, ஆவிக்குரிய ஆண்டவருக்காக வாழ வேண்டும், அவருக்காகவே ஜீவிக்க வேண்டும் என்று நினைக்கிற தேவ பிள்ளைகளுக்கு பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்கள், பிசாசுக்கு செவி கொடுக்கிறவர்களால துன்பங்கள் அதிகம். தானியேலு கர்த்தருக்கு முன்னாடி உண்மையா இருந்தான், ஆவிக்குரியவனா இருந்தான், ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஆனா பிசாசின் எண்ணத்தால நிறைந்த சில பிரதானிகள் இவனை கொல்ல வேண்டும், இவனை பதவியிலிருந்து எடுக்க வேண்டும் வந்தாங்கல்ல. இப்படி பல சத்துருக்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். ஆனா அந்த சத்துருக்களுக்கு ஒரு பேர் என்ன தெரியுமா? ஆக்கினை. அந்த சத்துருக்களுக்கு பேர் என்னது? ஏன் சொல்றேன்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துல ஈடுபடும் போது ஆண்டவர் அவர்களை தங்கள் சத்துருக்கள் கையில ஒப்பு கொடுத்து விடுவார். தெரியுமா உங்களுக்கு?
இஸ்ரவேல் ஜனங்க தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது அவர்களை பாபிலோனியராகிய அவர்கள் சத்துரு கையில ஒப்பு கொடுத்தார். எங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் தேவனுக்கு துரோகம் செய்தார்களோ அங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் சத்துருக்கள் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அந்த David தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்யும் போது, லக்கம் பார்க்கும் போது ஆண்டவர் 3 காரியத்தை லிஸ்ட் போட்டு நீயே தெரிஞ்சுக்கோ, நீ என்ன பண்ண, நீயே தெரிஞ்சுக்கோ. உன் தேசத்துல கொள்ளை நோய் வேணுமா, உனக்கு எல்லாம் தோல்வி வேணுமா, உன் சத்துருக்கள் கையில உன்னை ஒப்பு கொடுக்கட்டா, வியாதி என்ன வேணும்னு சொல்லி நீயே தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி ஆண்டவர் சொல்ற. அதுல அந்த 3ல 1 என்ன தெரியுமா? உன்னை உன் சத்துருக்கள் கையில உன்னை ஒப்பு கொடுத்துட்டா பாருங்களேன், இன்னைக்கும் எனக்கு எதிராக இவர்கள் வருகிறார்கள், எனக்கு எதிராக அவர்கள் வருகிறார்கள், எனக்கு எதிராக அப்படியே ஒரு வழியாய் கூடி வருகிறார்கள், எனக்கு விரோதமாய் ஆயுதத்தை உருவாக்குகிறார்கள். எவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்க? ஆண்டவர் நீ உன்னை நீயே ஆராய்ந்து பார்ன்னு சொல்ற. அல்லேலூயா. நீ உன்னை நீயே ஆராய்ந்து பார். உனக்கு எதிராக மனிதர்கள் எழும்பி வந்து உன்னை நெருக்கும் போது உன் ஜீவியம் எனக்கு முன்பாக உண்மையா இருக்கான்னு பாரு. ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? ஒருவனுடைய வழி, அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் என்ன பண்ணுவாரு? ஒருவேளை சத்துரு சாத்தானா இருந்தா ஆண்டவர் அப்படி சொல்றாருன்னு அர்த்தமாயிடுமோ? எனக்கு ஒரே ஒரு சத்துரு தான் உண்டு, அவன் தான் சாத்தான்னு இப்ப நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நீ எனக்கு பிரியமா இரு, சாத்தானை உன்னோடு சமாதானமாகும்படி செய் அப்படி சொல்லுவாரு ஆண்டவரு? சொல்ல மாட்டார்ல. சாத்தானுக்கும் நமக்கும் வாழ்நாள் முடிகிற வரைக்கும் சமாதானம் கிடையாது. சிலர் அவன் கூட சமாதானம் பண்ணிக்கிட்டு நம்மளை எதிர்த்து வருவார்கள் சத்துருக்கள். அவர்களை நம்மளை விட்டு ஆண்டவர் விலக்க போகிறார். நாம் ஏன்னா இந்த சத்துருக்களால நெருக்கப்படுகிறதுனால நாம் தேவனிடமாய் சேர்க்கப்பட போகிறோம். இந்த மாத வாக்குத்தத்தத்துல இருக்கிற ரகசியம் அதுதான். அல்லேலூயா. சத்துருக்கள் நம்மை நெருக்கி வரும்போது, சத்துருக்கள் நம்மை துன்பப்படுத்தும் போது, வேதனை நம்மை சூழும் போது, என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னவரை நோக்கி நாம் கூப்பிட போகிறோம். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடும் போது, ஏன் மகனே என்னை நோக்கி கூப்பிடுற, உனக்குதான் நான் வேணான்னு சொல்லிட்டு போனியே, உனக்குதான் என் கூட பேச நேரம் இல்லையே, உனக்குதான் என் வசனத்தின்படி வாழ விருப்பம் இல்லையேன்னு சொன்ன, இல்ல ஆண்டவரே, நான் உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சை ஐயா, உன் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கம் ஐயா, நான் உமக்காக வாழ்ற உம்மோடு இருக்கிற என்னை மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஒரு பாதத்துல விழப்போகிறோம். அல்லேலூயா. இந்த சத்துருக்களால நெருக்கப்படுகிற அந்த தண்டனைய நம்மை விட்டு ஆண்டவர் அகற்ற போகிறார். நம்முடைய சத்துருக்களை ஆண்டவர் நம்மை விட்டு விலக்க போகிறார். அதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு 3 காரியம் இருக்கு. அல்லேலூயா. ஒண்ணு இல்லைங்க, பேச போறோம். ஆமே. இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரிக்கணும். எவ்வளவு வேகமா சொல்றேன்னு மட்டும் பாருங்க நீங்க, சரியா? நம்ம நேரம் ரொம்ப விலையேற பெற்றது. நான் எவ்வளவு சுருக்கி சொல்ல முடியுமோ நான் சொல்றேன். நாம 3 பேரை நோக்கி பேச போகிறோம். ஆமே.
நம்முடைய ஆக்கினையெல்லாம் நம்மளை விட்டு அகற்றப்பட்டு நம்முடைய சத்துருக்கள் நம்மளை விட்டு விலக்கி போடப்படும்படிக்கு நம்ம மூணு நபரிடத்துல பேச போகிறோம். முதலாவது நபர் தேவன். அல்லேலூயா. சத்துருக்களால நெருக்கப்படும் போது நாம் பேச வேண்டும். முதல்ல யார்கிட்ட பேசணும்? தேவனிடத்துல பேச வேண்டும். ரெண்டாவது நாம் சத்துருவிடத்துல பேச வேண்டும். அல்லேலூயா. மூன்றாவது நம்முடையவர்களிடத்துல, நம்மை சேர்ந்தவர்களிடத்துல, நம்முடைய குடும்பத்தினரிடத்துல, அல்லது நம்மோடு இணைந்து நிற்கிறவர்களிடத்துல நாம் பேச வேண்டும். அல்லேலூயா. என்ன பேசணும்னு சொல்லி நாம் ஜெபித்து முடிக்க போறோம். முதலாவது 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனத்தை வாசிப்போம். 2 நாளாகமம் 20:12.
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
திரளாய் ஏராளமாய் எங்களை சூழ்ந்து எங்களை எதிர்த்து எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த சத்துருக்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
ஆஹா, நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
நாங்கள் என்ன செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்றார்.
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்க பாருங்களேன், சவுல் அதான் தாவீத கோலியாத் எதிர்த்து வரும்போது கோலியாத் எவ்வளவு உயரம், கோலியாத்துடைய தலைச்சீரா எவ்வளவு பெருசு, கோலியாத்துடைய மார்க்கவசம் எவ்வளவு பெருசு, கோலியாத்துடைய ஈட்டி எவ்வளவு பெருசு, இதுலதான் எல்லாரும் கவனம் வச்சிட்டு இருந்தாங்க. அல்லேலூயா. ஆனா நம்ம தேவனிடத்துல பேசணும். நாம் எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்ற எதிரியை ஏன் நீ நோக்குற? உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னே பாடிட்டு ஏன் பதறீங்க? வர பாக்குறான், ஐயோ என்ன நோக்குறான், ஐயோ என்ன தாக்குறான்னு சொல்லி எதுக்கு நீங்க சத்துருவை குறித்து நீங்க பயப்படுறீங்க? உங்க சத்துரு எவ்வளவு திரளா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி, உங்க கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கு. அவரை நோக்கி நம்ம சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே. ஆமென். ஆண்டவரிடத்துல பேச வேண்டியது, சத்துருக்களால நெருக்கப்படும் போது பேச வேண்டிய காரியம் என்னது? முதல் பேச வேண்டிய காரியம் என்னது? எங்களுக்கு என்ன செய்யறது? நீங்க எல்லா கைகளை உயர்த்தலாமா? எல்லாம் ரெண்டு கைகளை உயர்த்துங்களேன். இப்போ உங்களை நெருக்கி இருக்கிற பிரச்சனை எதுவோ, இப்போ உங்களை எதிர்த்து நிற்கிற சத்துரு யாரோ, இப்பொழுது உங்களை எழும்ப விடாம, கர்த்தருக்காக செயல்பட விடாம, கர்த்தருக்காக கிரியை செய்ய விடாம தடுக்கிற அந்த நபர், அந்த சம்பவம், அது எதுவா இருந்தாலும் அவங்க கிட்ட பேசாதீங்க, அவங்கள நோக்கி பார்க்காதீங்க. உங்க கண்களை ஆண்டவர் மேல பதிய வைங்க.
உங்க கண்கள் ஆண்டவரை நோக்கி கொண்டிருக்கட்டும். இப்ப எல்லாம் சேர்ந்து சொல்ல போறோம், ஆண்டவரே எங்களுக்கு நிற்க பலன் இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க, ஆண்டவரே நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆண்டவரே நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. ஆண்டவரே என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஹல்லேலூயா. கைகளை கீழே போடுவோம். யாரெல்லாம் இப்ப ஆண்டவர் உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டார், எந்த வகையில சிலருக்கு மருமகள் பிரச்சனை, சிலருக்கு மாமியார் பிரச்சனை, சிலருக்கு கணவன் பிரச்சனை, சிலருக்கு மனைவி பிரச்சனை, சிலருக்கு பிள்ளைகள் பிரச்சனை, சிலருக்கு பெற்றோர்கள் பிரச்சனை. இவங்களே இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா இருந்தா இன்னும் உலகத்துல மத்தவங்க நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்ல? இப்போ எப்படிப்பட்ட பிரச்சனையோடு பாரத்தோடு நீங்க இருந்தாலும் நீங்க ஒண்ணு செய்ய போறீங்க, ஆண்டவரை நோக்கி அவரிடத்துல பேச போறீங்க. ஹல்லேலூயா. அவர்கிட்ட பேசாம நீங்க சத்துருக்கிட்ட பேசுறீங்கன்னா உங்களுக்கு வெட்கம் தான் வரும். ஆண்டவரிடத்துல பேசாமலே சத்துருக்கிட்ட பேச போனாங்க. சனகெரிப்பு வந்து தேவ ஜனங்களை நிந்திக்கும் போது, ரப்சாக்கே வந்து தேவ ஜனங்களை தூஷிக்கும் போது அவன் தேவனிடத்துல பேச வேண்டியவங்க அவன்கிட்ட பேச போயிட்டான். என்னாச்சு தெரியுமா? அவன் ஏற்கனவே நிந்திச்சதை விட இன்னும் அசிங்கமா நிந்திச்சிட்டான், ரொம்ப கேவலமா நிந்திச்சிட்டான். உங்க பழக்கத்தின் இன்னும் எவ்வளவு அசிங்கமா அவனால பேச முடியுமோ, ஏற்கனவே நிந்திச்சிட்டு இருக்கான். அவன் நிந்திச்சது என்ன இது வரைக்கும்? என்னப்பா உங்களை காப்பாத்திடுவானா, உங்களை உங்க ராஜா காப்பாத்திடுவானா, உங்க தேவன் காப்பாத்திடுவாரா? ஏன் ஏற்கனவே எல்லாம் தப்பு வச்சுட்டாரா? எத்தனை தேசத்தை போயிருக்கோம், ஒரு தேவர்களாச்சு எங்க கைக்கு தப்பு வித்தது உண்டா? உங்க தேவனும் தப்பு வைக்க மாட்டார், உங்க ராஜாவும் தப்பு வைக்க மாட்டார்னு தூசிட்டு இருக்கான். இவங்க யார்கிட்ட பேசணும்? முதல்ல சத்துருக்கிட்ட பேசணும். பேசணும் பேசக்கூடாதா? சத்துருக்கிட்ட பேசணும். ஆனா முதல்ல யார்கிட்ட பேசணும்? தேவனிடத்துல பேசணும். இவங்க தேவன்கிட்ட பேசாம அவன்கிட்ட போய் பேசினவன ஏற்கனவே தூஷிச்சவன் இன்னும் அதிகமா தூஷிச்சான். அப்பதான் உணர்வு வந்து தேவனை நோக்கி பேசுறார். அல்லேலூயா. இங்க தேவனை நோக்கி இவர்கள் பேசும்போது ஒரே வார்த்தை தான், எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே. யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க? எனக்கு பலன் இல்லை, என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல ஆண்டவரே. இப்படி சொன்ன மாத்திரத்துல ஆண்டவர் பொறுப்பெடுத்துள்ளார். அல்லேலூயா. யாரெல்லாம் இப்படிப்பட்ட வார்த்தைய ஆண்டவரை நோக்கி சொல்றாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய யுத்தத்தை கர்த்தர் பண்ண ஆரம்பிச்சிருவார். இப்ப வாசிக்க கூட நேரம் 15ஆம் வசனத்தை மட்டும் கொஞ்சம் வாசிங்களேன்.
சகல யூதா கோத்திரத்தாரே,
திடீர்னு ஒரு மனுஷனுக்குள்ள ஆவியானவர் வந்து அவன் தீர்க்க தரிசனம் சொல்றான், யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே,
எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள்.
யோசபாத்தே, கேளுங்கள் கேளுங்களேன்,
நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும்
பயந்துகிட்டு தானே கூப்பிட்டீங்க. ஆனா பேச வேண்டியவரிடத்துல பேசினபடியினாலே இனி நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும்
கலங்காமலும் இருங்கள் என்று
கலங்காமலும் இருங்கள் என்று சொல்றார்.
கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார்.
ஏன் சொல்றாருன்னு பாருங்க.
இந்த யுத்தம் உங்களுடையதல்ல,
இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
தேவனுடையது.
அல்லேலூயா. என்னைக்கு நெருக்கம் வரும்போது, போராட்டம் வரும்போது கர்த்தரிடத்துல பேசி நம்முடைய பலவீனத்தை ஒத்துக்கொண்டோமோ, நம்முடைய அறிவீனத்தை ஒத்துக்கொண்டோமோ, அப்பவே ஆண்டவர் யுத்தம் தம்முடையதாக மாற்றிக் கொள்ளுவார். அல்லேலூயா. அப்புறம் தான் நம்ம சத்துருக்களிடத்துல பேச வேண்டும். பாருங்களேன், 127ஆம் சங்கீதத்தின் 6ஆம் வசனத்தை கொஞ்சம் வேகமா வாசிங்களேன்.
அவைகளால் தன் அம்பரா துணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான்.
பாக்கியவான், அவர்கள் நாணம் அடையாமல்
அவர்கள் நாணமடையாமல் ஒளிமுக வாசலில் சத்துருக்களோடு
ஒலிமுக வாசலில் சத்துருக்களோட பேசுவார்கள்.
பேசுவார்.
அல்லேலூயா. இந்த முதல்ல உங்களை சத்துருக்கள் நெருக்க வரும்போது, சத்துருக்கள் மேற்கொள்ள வரும்போது தேவனை நோக்கி கூப்பிடுங்க, தேவனிடத்துல காரியத்தை சொல்லுங்க. யுத்தம் கர்த்தருடையதாய் மாறின பின்பு சத்துருவிடத்துல பேசுங்க. அல்லேலூயா. பலனற்றவர்களாகவும் அறிவற்றவர்களாகவும் இருக்கும் போதே போய் சத்துருவிடத்துல பேசாதீங்க. உங்க பலவீனத்தையும் உங்க அறிவீனத்தையும் ஆண்டவர் பாதத்துல வச்சுட்டு அவர் யுத்தத்தை தம்முடைய கையில எடுத்த உடனே அப்புறம் போய் சத்துரு கிட்ட பேசுங்க. சத்துரு கிட்ட என்ன பேசணும் பாருங்களேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 45 வாசிக்கிறாங்க.
அதற்கு தாவீது
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய்,
பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய்.
கேடகத்தோடு என்னிடத்துல வருகிறாய்.
நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே நிற்கிறேன்.
நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற. அல்லேலூயா. இந்த வார்த்தையை தான் நம்ம சத்துருக்கிடத்துல போய், உங்களை எதிர்த்து வருகிறவர்கள் உங்க வாழ்க்கையில ஏதாவது குறைய கண்டுபிடிச்சிட்டு வருவாங்க. உங்களை எதிர்த்து வருகிறவர்கள் உங்கள்கிட்ட காணப்படுற ஏதாவது ஒரு பலவீனத்தை எடுத்துக்கிட்டு வருவாங்க. அல்லது உங்களை குற்றம் சாட்டலாம், உங்களை வீழ்த்தலாம், ஏதாவது உங்களை அழிக்கலாம், உங்களை இந்த ஊரை விட்டே துரத்தலாம், ஏதாவது ஒரு முயற்சியோட வருவாங்க. அவங்க வருகிறவங்க எத்தனையோ ஆயுதங்களை சுமந்து வந்தாலும் நீங்க அவருடைய நாமத்தினாலே நிற்கிறீர்கள். இந்த யுத்தம் உங்க பேரு தலைப்புல இருந்துச்சு, உங்க பேர்ல இன்னாருக்கும் எனக்கும் யுத்தம் என்று இருந்துச்சு. அந்த டைட்டிலை எடுத்துட்டு யுத்தம் கர்த்தருடையதாக மாறிவிட்டது. அல்லேலூயா. நான் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே நான் நிற்கிறேன். இயேசு என் சார்பிலே யுத்தம் பண்ணுவார் என்பதை சத்துருக்களிடத்துல நாம் பேச வேண்டும். ஆமென். கடைசியா யாத்திராகமத்தின் புஸ்தகம், நம்மோடு இருக்கிற ஜனங்கள் யுத்தம் முடியறதுக்குள்ள நம்ம கூட இருக்கிறவங்களை சால்வ் பண்றது நம்மளுக்கு பெரிய போராட்டமாயிரும். அல்லேலூயா. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 13, 14 வாசிங்க.
அப்பொழுது moses ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
அப்பொழுது moses ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியனை
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அன்பானவர்களே, வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டீர்களா? உங்கள் ஆக்கினையை உங்களை விட்டு அகற்றி உங்கள் சத்துருக்களை ஆண்டவர் விலக்கினார் என்பதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நெருக்கம் வருகிறது போல தெரியும், எதிர்ப்புகள் வருகிறது போல தெரியும், போராட்டங்கள் சூழ்கிறது போல தெரியும். உடனே தேவனை நோக்கி பார்த்துருங்க. எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர் பாதத்துல விழுந்துருங்க. ஆண்டவர் யுத்தத்தை தம்முடையதாக மாற்றி விடுவார். அந்த யுத்தத்தை தேவாதி தேவன் பொறுப்பெடுத்து விடுவார். அப்போ போய் சத்துரு கிட்ட சொல்லுங்க, எனக்கு எதிராக வர்றதுக்கு உனக்கு பல ஆயுதங்களும் பல பாதுகாப்பு கவசங்களும் இருக்கிறது, என்னிடத்துல தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன் என்பதை சத்துருவிடத்துல பேசுங்க. அதே போல உங்க கூட இருக்கிறவர்கள் போராட்டத்துல சோர்ந்து போகாதபடி. ஒரு வறுமை வந்தா கூட சோர்ந்துருவாங்க தானே. ஒரு தேவை சந்திக்கப்படலன்னா நம்ம கூட இருக்கவங்க என்ன ஆயிடுவாங்க? சோர்ந்துருவாங்க தானே. ஆத்துமாக்கள் ஒன்னும் அறுவடை பண்ணாத மாதிரி தெரியுதுன்னா எல்லாம் கூட இருக்கவங்க என்ன பண்றாங்க? சோர்ந்துருவாங்க தானே. கூட இருக்கவங்கள்ட்ட பேசுங்க, நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தியனை, இன்று கண்ட அந்த எதிரியை, இன்று கண்ட அந்த சத்துருவை நாம இனி காண மாட்டோம் என்று சொல்லி அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர்.